நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து பிளாட் போட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் சேப்பா தவசிக்கனி. தமிழ்நாடு மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் பிரசாந்த் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு தேவேந்திரகுல உறவின் முறை தலைவர் முத்துக்குமார் முன்னிலை வகித்தார். அப்பொழுது செய்தியாளரிடம் பேசிய முத்துக்குமார் கூறியதாவது: திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் ராமையன்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு பகுதியில் நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டுமனை அமைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பால் அந்த பகுதியில் உள்ள விவசாயம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நீர்வழி பாதை ஆக்கிரமிப்பை முற்றிலும் அகற்றவும், நீர்வழி பாதையை ஆக்கிரமித்து பிளாட் போட அனுமதித்த அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து இது தொடர்பான கோஷங்களை அவர்கள் எழுப்பினர்.
ராமையன்பட்டி கிராமத்திலே
ராமையன்பட்டி கிராமத்திலே
பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில்
பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில்
பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில்
பாரடைஸ் சிட்டி என்ற பெயரில்
வீட்டு மனை போடப்படுவதை
வீட்டு மனை போடப்படுவதை
வீட்டு மனை போடப்படுவதை
வீட்டு மனை போடப்படுவதை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
நெல்லை மாவட்ட நிர்வாகம்,
நெல்லை மாவட்ட நிர்வாகம்,
நெல்லை மாவட்ட நிர்வாகம்,
நெல்லை மாவட்ட நிர்வாகம்.
பாளையங்கோட்டை தாலுகாவே,
பாளையங்கோட்டை தாலுகாவே,
பாளையங்கோட்டை தாலுகாவே,
பாளையங்கோட்டை தாலுகாவே.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை,
ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை,
ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை
ஓடை வழி ஆக்கிரமிப்புகளை
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
நெல்லை மாவட்ட நிர்வாகம்,
நெல்லை மாவட்ட நிர்வாகமே,
நெல்லை மாவட்ட நிர்வாகம்,
நெல்லை மாவட்ட நிர்வாகம்.
வருவாய் கிராமத்தில் நீர்வழி ஓடைகளை ஆக்கிரமிப்பு செய்து பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் புதியதாக வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்ய ஆயத்தமாக வருகின்றனர். இந்த நீர்வழி ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் ஆக்கிரமிப்பு செய்து வீட்டுமனை பிரிக்கப்படுவதனால் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள விவசாய நிலங்களுக்கு நீர்வரத்து தடைப்படும் பெரும் அபாயகரமான சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் விவசாயிகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் அந்த ப ராமையன்பட்டி பகுதியிலே பேரடைஸ் சிட்டி என்ற பெயரில் வீட்டு மனைக்கு அனுமதி கொடுத்திருப்பதை உடனடியாக ரத்து செய்திட வேண்டும். அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியில் மாவட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வைத்து உடனடியாக ஆய்வு செய்து வீட்டு மனைகளாக பிரிக்கப்படுவதை தடுத்து நிறுத்திட வேண்டுமென தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் உரைமுறை சார்பிலும் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பிலும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக இன்று கோரிக்கை மனு நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுப்பதற்காக ராமையன்பட்டி சுற்றுவட்டாரத்தில் உள்ள விவசாய பெருங்குடி மக்களோடு வந்துள்ளோம். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அந்த ராமையன்பட்டி பகுதியில் பாதிக்கப்படும் விவசாய கிராமங்கள் அனைத்து பகுதியிலும் மாபெரும் பிரச்சாரத்தை முன்னெடுத்து மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, இந்த பிளாட் போடும்போது அனுமதி வாங்கியிருப்பாங்கல்ல, அப்போ அந்த நீர்வழி போக்குவரத்துங்கிறதெல்லாம் அதிகாரிகள் பார்க்கலையா? அதில் என்ன என்ன இந்த மாதிரி நடந்திருக்கு?
இல்லை, வழக்கமாகவே வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பிளாட்டுக்கு அப்ரூவல் கொடுக்கக்கூடிய நிறைய இடங்களில் அதிகாரிகள் கையூட்டு வாங்கி கொண்டு இது போக அனுமதிகளை வழங்கி வருகின்றனர். நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் கொள்ள வேண்டும். இது மாபெரும் போராட்டமாக முன்னெடுப்பதற்கு முன்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திட வேண்டும். ஏற்கனவே போராட்டத்திற்கு மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அனுமதி கேட்டு அனுமதிக்காக வெயிட்டிங்கில் உள்ளது. சேதுராயன்புதூர் விளக்கில் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்க இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இதுக்கு முன்னாடி இது புகார் கொடுத்துருக்கீங்களா?
பல முறை புகார் கொடுத்தாச்சு, இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காமல் இருக்குது. தற்போதும் புகார் கொடுக்கும், அடுத்து போராட்டத்தை முன்னெடுப்போம்.
எந்த மாதிரி போராட்டமா?